திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ரெடித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் அஹ், தன்வீர் கான் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எனது கேள்வி, இணை வைக்கும் இமாம்களுக்கு பின்னாடி தொழுகக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் இணை வைப்பது பெரும்பாவம் என்று தெரிந்தும் அதை பற்றி ஒரு ஜும்மா கூட பேசாமல் தயங்கக்கூடிய இமாம்களுக்கு பின்னாடி தொழலாமா? அல்லாஹ் குரானிலே சொல்கிறான், நன்மை ஏவுங்கள், தீமை தடுங்கள், மக்களே நல்வழிப்பால் நோக்கி அலையுங்கள். இப்படி இருக்க அதை பற்றி எல்லாம் ஒன்றுமே பேசாமல் இருக்கக்கூடிய இமாம்கள் பின்னால் தொழுவது கூடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இணை கற்பிக்கக்கூடிய இமாம்களுக்கு பின்னாடி தொழாதீங்க என்பதும் நேரடி ஆர்டராக குரானிலோ ஹதீஸிலோ இல்லை. அந்த கருத்தை குரான் ஹதீஸிலிருந்து விளங்கி கொள்கிறோம். சில வசனங்கள் சொல்லக்கூடிய செய்திகள்ல இருந்து இவன் இணை கற்பிக்கக்கூடிய ஆட்களை நம்ம இமாமா எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு நாம சொல்றோம். அதை ஒருத்தர் சொல்லலை, அதை பேசலை என்பதற்காக வேண்டி அவர் வந்து இமாமத்தை செய்வதற்கு தகுதியற்றவராக யாரும் ஆக மாட்டாங்க. அதற்காக வேண்டி அவங்கள நம்ம புறக்கணிக்க முடியாது. அவர் பெர்ஃபெக்டா இருக்கிறார், அவர் கரெக்டா இருக்கார், முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி நீங்க எதுக்கு அவர் அதையும் அடுத்தவங்களுக்கு சொல்லலை? எல்லாரும் சொல்லணும்னு கட்டாயம் இல்லைல்ல. ஒவ்வொருத்தரும் அவருடைய மன உறுதிக்கேற்ப சொல்லுவாங்க. சில பேர் கரத்தால சொல்லி தடுப்பாங்க, நாவால சொல்லி தடுப்பாங்க, சில பேர் மனதால் வெறுத்து ஒதுக்குவாங்க. அவர் அந்த லிஸ்ட்டு. ஏன்னா அவர் செய்யலை தானே, அவர் செய்யலை, அடுத்தவங்களுக்கும் சொல்லலை, அவர் இணை கற்பிக்கிற வேலையும் செய்யலை, இணை கற்பிக்காதீங்கன்னு மக்களுக்கு சொல்லவும் இல்லை. அப்படின்னா இணை கற்பிக்காதவரை தானே அவர் இருக்கிறாரு. அவர் அந்த தப்பு செய்யலைன்ற பொழுது அவர் ஈமான்ல கடைசி பகுதியில் இருக்கிறாரு. அதை ஒன்றும் நம்ம மார்க் அடிப்படையில் குற்றமாக சொல்ல முடியாது. எனவே இந்த காரணத்திற்காக வேண்டி அந்த இமாமை புறக்கணித்தல் என்ற முடிவை நாம எடுக்க முடியாது.